ஒருத்தர் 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 அழகுடா அழகா.
சூப்பர் மாடியா போயா.
ஐயா
ஒரு சோபா செட்டு.
போயிட மாட்டல போய் மா ஜாபர் பாய் மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான சூப்பர் மாடு.
ஆஹா, அருமையா சூப்பர் மாடு, சூப்பர் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு, ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு.
அழகுடா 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 அருமையான காலை, சூப்பர் காலை, அருமையான காலை, மாடு சூப்பர் மாடு, அருமையான காலை.
ஆஹா ஆஹா, போயா, ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு.
ஐயோ இதான் லாஸ்ட் அட்டம், இதுக்கு மேல யாரும் தொடக்கூடாது. நல்ல காலை, நல்ல வீரர்,
சூப்பர். கை தட்டுங்கப்பா, நல்ல கை தட்டி உற்சாகம் பண்ணுங்க,
நல்ல காலை. மாட்டோட ஓனர் உதவிங்க, மாடுபிடி வீரர் உதவிங்க, அவர் மட்டும் பிடிக்கிட்டா மற்ற யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது.
கை தட்டி உற்சாகம் பண்ணுங்க.
மற்ற யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு.
மாடு மைண்டை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஒதுங்கிக்கங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அதுவே அது தெரியும். அதான் இந்த போற மாட்டுக்கு ஃபேன் ஞாபகம் வச்சுக்க, போற மாட்டுக்கு ஒரு ஃபேன் ஞாபகம் வச்சுக்க.
ஊர் கமிட்டி தலைவர் கதிரேசன் காரியக்கார மகன் செல்வம் சர்பந்த மாடு புதுக்கோட்டை ஜூலி எஸ்ஐ மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த மாட்டுக்கு கட்டின பையனுக்கு ஒரு சைக்கிளும் ஒரு வெள்ளி காசு கொடுத்துறாங்க. நம்பர் பதினெட்டு மஞ்சள்
மாடு மாட்டுக்கு வெள்ளிக்கச மாடு கொடுத்துருங்க. மாடும் நல்ல மாடு, அவருக்கு சைக்கிள் கொடுத்துருங்க. மாடும் உண்மையிலே மாடும் நல்ல மாடு, மாடும் நல்ல மாடு, நல்ல முயற்சி பண்ணி ஃபர்ஸ்ட் பஸ்.
மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு கொடுத்துருவாங்க. மாட்டுக்கு வெள்ளி காசு, அந்த பையனுக்கு சைக்கிள் கொடுத்துருங்க.
நைமக்கோட்டை கலரி பிரிவு சிறப்பு அந்த மாடு தஞ்சை மாவட்டம் மேட்டுப்பட்டி புகழ் பெற்ற பி கே பட்டவன் குரூப்பா.
பரிசு என்ன பண்ணிருப்போம். ஆஹா, அருமையான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு நல்ல அவரு நல்ல மாடு கொண்டாந்துருக்காரு. பிடிச்சி கொம்பெல்லாம் பிடிக்காது.
ஆஹா,
ரொம்ப தூரம் ரொம்ப பிடிச்சாப்ல, நீ யாரும் முடிச்சு சொல்லி விட்டாங்க. தம்பி ரொம்ப தூரம் கொம்ப பிடிக்கூடாது. ஒரு சிறப்பு அந்த மாடு தஞ்சை மாவட்டம் மேட்டுப்பட்டி பி கே பட்டவன் நந்தன்
ஆஹா, அருமையான மாடியா. ஒரு டைனிங் டேபிள்.
சிவாஜி சொல்றாரு, நான் உள்ள நிற்கும் போது நீ வாட்டுக்கு பேச ஆட்டுக்கிட்டு இருக்க. ராயப்பட்டி வீரபத்திரன் கோயில் மாடு, ராசாப்பட்டி மெய்யர் மாடு, புதுகை புயல் மாடு வீரா, புதுகை புயல் மாடு வீரா.
அதுக்கு கோவத்தை பாருங்க, அதுக்கு கோவத்தை பாருங்க.
மாடு மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்று இருப்பான்.
மாடு நிற்கிறது பின்னாடி. போற மாட்டுக்கு ஒரு ஃபேனு,
உண்மையிலே நல்ல மாடு, நல்ல பிரிச்சை போடுங்க ஐயா, பெரியவருக்கும் நல்ல பிரிச்சை போடுங்க.
இந்த மாட்டுக்கு
நல்ல மாடு கொடுக்குறேன் உங்களுக்கு. ஒருத்தர் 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 விட்டா விட்டா நல்லா அப்படி அழகு அழகா அருமையான கடை நல்லா பிடிக்கணும்டா, சூப்பரா நல்லா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க.
சூப்பர்யா. ஒரு ஆட்டுக்குட்டியா தம்பி, ஒரு ஆட்டுக்குட்டி
அன்னை முடிவு பண்றாரு, இந்த மட்டும் ஆட்டுக்குட்டி வச்சு கூடாரான்.
தம்பிக்கு ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு வெள்ளி காசு. ஆஹா, அருமையானதா, சூப்பரா தம்பி.
திருச்சி பைனான்ஸ் செந்தில் மாடு வெற்றி பெற்றது.
ஆஹா, சூப்பர் மாதிரி ஒரு டைனிங் டேபிள் மாதிரியா. ஆஹா, அருமையான ஒரு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அழகு அழகு அருமையான மாடு, பிரம்மாண்டமா இருக்கு, சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
மாடு
ஆஹா, அருமையான எங்க ஆளக்கான நம்மால.
மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
ஆஹா, அருமையான மாடியா.
மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார பின்னாடி அருமையான மாடியா.
நன்னங்குடி
ஆஹா.
மாடு உண்மையிலே.